பங்கேற்கிறதுக்கு மட்டும் இல்லாம விளையாட்டுகளுக்கு விளையாட்டு போட்டிகளை நடத்துவதற்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குவதற்கு எந்த அளவுக்கு முயற்சிகளை நாங்கள் எல்லாம் எடுத்து வருகிறோம் என்பதை எல்லாம் அவர்களுக்கு தெரியும். பல்வேறு நபர்களிடம், தனியார் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, தனி நபர்களாக இருந்தாலும் சரி, அனைவருடைய ஒத்துழைப்போடு நம்ம இருக்கக்கூடிய இப்ப இந்த ஸ்டேடியா கமிட்டி அப்படிங்கிறது ஆஃப்டர் ஒரு 3 இயர்ஸ், ஆஃப்டர் 5 இயர்ஸ் வந்து இப்பதான் நம்ம திருப்பி ரிவைவ் பண்ணி நம்முடைய மாவட்ட விளையாட்டு மைதானத்தை மேம்படுத்துவதற்கு என்னென்ன அடிப்படை வசதிகள் தேவைப்படுகிறது, அந்த அளவுக்கு நம்ம நிறைய திட்டமிடுதல் வந்து இப்பதான் செயல்பட்டு கொண்டு வருகிறோம். அந்த அளவிற்கு பெரிய அளவிலான மேம்பாட்டு பணிகள் ஒரு நீண்ட காலத்திற்கு இப்ப நம்ம ஸ்டேட் லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ கால்பந்து அணி இன்னைக்கு வந்துட்டு போனாங்க. அதே போல இப்ப பிஎஸ்என்ஏல முதல் முறையா நமக்கு இந்த பால் பேட்மிண்டன் நடத்த
பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கும்படி நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் ஏனைய சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். பெற்றோர்களை வரிசையாக வாசிக்கிறோம். அந்த மெடல் போட்டு நீங்கள் இங்கே வந்து சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். 1500 மீட்டர் கோல்டு மெடல் சாம்ச வினோத்குமார் அவர்கள் வாங்க. போட்டியில் பேட்மிண்டன் சிங்கிள்ஸில் சீபா அவர்களும் டபுள்ஸில் இரண்டாம் இடம் வெண்கல பதக்கத்தை வென்ற நித்திலா ஆல்ஃபிரட் அவர்கள் இங்கே முன்னாடி வந்திருக்கமா. நித்திலா கலைமணி அவர்கள். அடுத்தது 1500 மீட்டரில் வெற்றி பெற்ற தங்கப்பதக்கத்தை 1500 ஏற்றி இரண்டாம் இடம் ஜிடிஎன் பிடி. அதை எடுத்து கொடுங்க. Arts and Science College. ஹேண்டிங்களா? அடுத்த handball women's GTN Arts College handball women. அடுத்ததாக ஹேண்ட்பால் வாங்கியாச்சுங்களா? காலேஜ் பெறுகிறது. கிரிக்கெட் எடுங்க, ஃபர்ஸ்ட் செகண்ட் எடுத்து கொடு. Cricket girls இது கேரம் வந்திருக்காங்க, வெயிட் பண்ணுவாங்க.